ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பிறகாக வல்ல இறைவனுடைய வான்மறை வசனங்களையும் அதனுடைய ஒரு சிறிய விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனில் மூன்றாவது அத்தியாயமான தாஹா என்ற அத்தியாயத்தில் 200வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, உஸ்பிரு வசாபிரு ராபிது, நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள். பொறுமையை மேற்கொள்வதன் மூலம் எதிரிகளை நீங்கள் வீழ்த்தி விடுங்கள், உறுதியாக இருங்கள். வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்களே வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் இந்த வசனம் முழுக்க ஒரு அடியான் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லி காட்டுகிறான். நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பொறுமை என்ற பண்பு இருக்கவே இருக்காது. ஏராளமான காலகட்டங்களில் ஏதேனும் ஒரு சோதனை ஏற்படுகின்ற பொழுது, கஷ்டத்திட்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது அதில் நாம் பொறுமையை மேற்கொள்ள மாட்டோம். ஒரு அடியானிடத்தில் பொறுமை என்ற ஒரு பண்பு இருந்தது என்று சொன்னால் அவனுக்கு அதிகமான உதவி அல்லாஹ் வழங்குவான். அல்லாஹ் இன்னும் ஏராளமான வசனத்தை சொல்லி காட்டுவான். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், இந்த பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். நம்ம உடனே யோசிக்கலாம், அல்லாஹ் என் கூட இருக்கிறானா, எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்கக்கூடாது. பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அதில் பொறுமையை மேற்கொண்டால் அல்லாஹ் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இதற்கு ஒரு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லலாம். உம்மு சலாமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பாருங்க. அவர்கள் பொறுமையாக இருந்ததனுடைய காரணத்தினால் அவர்களுக்கு அல்லாஹ் எந்த ஒரு சிறந்த அந்தஸ்தை வழங்கினான் தெரியுமா? அவருடைய கணவர் அபு சலமா மரணித்திடுறாங்க. மரணித்ததற்கு பிறகு இவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, என்னுடைய கணவரை போன்று ஒரு சிறந்த கணவர் யாருமே எனக்கு கிடையாது. அவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கு? அபு சலமா போன்ற ஒரு கணவர் யாருமே எனக்கு கிடையாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. கணவர் மரணித்து விடுறாங்க. இந்த இடத்தில் பொறுமையாக இருந்து கொண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்று சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய கணவர் அபு சலமா மரணித்து விட்டார் என்று செய்தியை அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது ஒரு பிரார்த்தனையை சொல்லி தராங்க. இந்த பிரார்த்தனை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், இதை விட சிறந்ததை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். அவங்க ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க? அபு சலமா போன்ற சிறந்த கணவர் யாருமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க, யாருமே இல்ல அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிரார்த்தனையை ஓதுனா இதை விட சிறந்த கணவரா அப்படின்னு சொல்லி அந்த பிரார்த்தனையை ஓதுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லி கைரன் மின்ஹா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பிரார்த்தனை.
இதை ஓதியதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு சிறந்த கணவர் வணங்கினார். அது யார் தெரியுமா? யார் சொல்லுங்க? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசிச்சு பாருங்க, பொறுமையாக இருந்தார்கள். தன்னுடைய கணவர் மரணித்து விட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டு புலம்பல, தன்னுடைய மூஞ்சி முகத்தில் எல்லாம் அடித்துக் கொண்டு அழுது கொண்டு இருக்கவில்லை, மூளை முடுக்குகளில் ஒளிந்து உட்காரவில்லை, தைரியமாக செயல்பட்டார்கள், பொறுமையாக இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே இரண்டாவது கணவராக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். இப்ப நம்முடைய வாழ்க்கை நாம் எப்படி இருக்கணும்? எவ்வளவு சோதனை வந்தாலும் நாம் என்னமோ சொல்றோம், இந்த அல்லாஹ்வுக்கு கண்ணு இருக்குதானே தெரியலையே, என் வாழ்க்கையில மட்டும் எதுக்குதான் எனக்கு இவ்வளவு சோதனைகளையும் கஷ்டத்துகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறான் அப்படின்னு புலம்புவோம். பொறுமையாக இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு எல்லா நிலையிலையுமே உதவி செய்வான். இதை நாம் கண்டிப்பாக பொறுமை மேற்கொள்ளணும். பொறுமையாகவே இல்லை, கோபத்துடனே இருக்கிறோம். நம்முடைய நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதே ஒரு சிறிய உதாரணத்தை நான் சொல்லிடுறேன், அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க ஒரு பாதையில போய்கிட்டு இருக்கீங்க. பாதையில செல்லும் பொழுது ஒரு கல் உங்களுடைய காலில் இடிச்சிருது, கால்ல இருந்து ரத்தம் வருது. இப்ப இந்த இடத்துல நீங்கள் கோவப்பட்டு அந்த கல்லை திரும்ப மேலும் மேலும் ஓங்கி உதைத்தால் யாருக்கு தான் நஷ்டம்? உங்களுக்கு தான் நஷ்டம். மேலும் உங்களுடைய கால் தான் அடிபடும், நீங்க தான் போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்ப இதே போன்று இந்த உலகத்தில் ஒரு அடியானிடத்தில் நீங்கள் கோவப்பட்டீர்கள் என்று சொன்னால் மறுமையில் உங்களுக்கு நஷ்டம். அந்த பொறுமையா இருந்தது பாத்தீங்களா கல்லு, அது போன்று நாம் இருந்துட்டு போயிடணும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, யார் நமக்கு சண்டைக்கு வந்தாலும் சரி, அல்லாஹ் தானே சொன்னா பொறுமை மூலம் நீங்க எதிரிகளை வீழ்த்தி விடுங்கள். ஏதேனும் சண்டையில ஒருத்தர் உங்களை அடிக்க வரான், பொறுமையா பேசுறான், பொறுமை இல்லாம கோபத்தோட பேசுறான், நீங்கள் பொறுமையாக இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள், மறுமையில் உங்களுக்கு தான் வெற்றி. அதை நாம் உணர்ந்து கொண்டு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லா விஷயங்களிலும் பொறுமையாக இருக்கக்கூடியவராக இருக்கணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.